வீட்டுல எல்லாருமே சேர்ந்து போறாங்க. சேரனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி வருத்தத்தோடயே போறாங்க. போயிட்டு எல்லாருமே வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுல இருந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்களை வர வேணாம்னு சொல்லிட்டு நான் புரோக்கர் கிட்ட சொன்னனே அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே, அதெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லையே அவரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல பொண்ணு ஏன் இப்படி ரெடி ஆகாம வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அப்பா கேக்குறாரு. அதுவா, பொண்ணுக்கு வந்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா, அவளோட வீட்டுக்கார் வந்து பேசினாரு, சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவமா வருது. சோழன் அப்படியே கத்துறாரு. சரிங்க, முடிவு பண்ணிட்டா அதுக்கு எதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு சம்மதிக்கணும், எதுக்கு என் அண்ணன்கிட்ட வந்து பேசணும், எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் அப்படியே கத்துறாரு. இல்லப்பா, என் பொண்ணுக்கு அவனை பிடிக்கலன்றதுனால சரி ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணோம். இப்போ அந்த மாப்பிள்ளையே வந்து பேசுறாரு, என் பொண்ணு கூட வாழறேன்னு சொல்றாரு, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. இல்ல நாங்க புரோக்கர் கிட்ட சொல்லிட்டோம். என்ன புரோக்கர் கிட்ட சொல்லிட்டீங்க? அவர் எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இன்னைக்கு இங்க வந்து அசிங்கப்படுறது அவமானப்படுறது எல்லாமே எங்க அண்ணன் நாங்க எல்லாருமே சேர்ந்து நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமா திட்டுறாங்க. நான் செஞ்ச தப்பு தாங்க, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வீட்டுல இருக்க அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்றாங்க. சரி, இதுக்கு மேல நம்ம எதுவுமே பேச வேணாம்ப்பா, நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வராரு. வரும்போது அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காரு சோழன். இங்க பாருடா, கோவப்படாதடா, விடுடா, பரவாயில்லடா, அந்த பொண்ணு வேணாம் விடு.